ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழி அதற்குரிய பொருள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எழுத்து என்ன அப்படின்னா ஊ, ஊ. இந்த இரண்டு எழுத்துக்குரிய பொருள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஆலேருந்து ஈ வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இப்போ ஊ இந்த எழுத்துக்குரிய பொருளெல்லாம் பார்க்கலாம் பாருங்கள். ஊனா சிவபிரான், நான்முகன், உமையவள். ஊன்றது சுட்டெழுத்து, ஓர் இடைச்சொல். லாஸ்டில் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ஊனா ஆச்சரியம், உருக்கம். இதே மாதிரி இன்னொரு ஓரெழுத்துக்கும் உருக்கம் வரும். அது என்ன ஞாபகம் இருக்கா? ஆல்ரெடி பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா ஆ, ஆனாலும் உருக்கம் தான், ஊனாலும் உருக்கம் தான். ஓகே, ஸோ இது பார்த்துக்கோங்க. ஊ அப்படின்னா ஆச்சரியம், அது ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. திரும்பி ஒரு அடி பார்க்கலாம் பாருங்கள். ஊ அப்படின்றது சிவபிரான், நான்முகன், உமையவள், சுட்டெழுத்து, ஓர் இடைச்சொல், ஆச்சரியம், உருக்கம். அடுத்தது பார்க்கலாமா? பாருங்க, ஊ. ஊ அப்படின்னா உணவு, இறைச்சி, ஊன், உண்ணல். ஊ அப்படின்றது திங்கள், சந்திரன். ஊனா சிவன், தசை. ஓகே, பாருங்க, ஊ அப்படின்றது உணவு, இறைச்சி, ஊன், தசை, உண்ணல். ஊன், இறைச்சி, உணவு, உண்ணல், தசை. ஊ அப்படின்றது திங்கள், சந்திரன். இது ரொம்ப முக்கியம். ஊ அப்படின்னா திங்கள், சந்திரன், இன்னொன்று வந்து சிவன். ஓகே, ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ப்ரீவியஸ் வீடியோஸும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.